ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம தௌஹீதில் உள்ளவங்களே இப்போ வந்து திருமணம் வந்து நபிவழி திருமணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அதில் எந்த ஒரு பிததான காரியம் வரதட்சணை எதுவுமே இல்லை, நபிவழி திருமணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திருமண மண்டபத்தில் நடத்துகிறாங்க. ஒரு ஐநூறு பேரை அழைச்சி நாங்கள் விருந்து போடுறோம், மண்டபத்தில் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதில் கலந்துக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்து.
சரி, ரைட், ஓகே, இன்ஷா அல்லாஹ். இது முன்னாடி சொன்ன கான்செப்டோடு ஒரு நெருக்கமாக வரக்கூடிய ஒன்று தான். ஒரு திருமணம் நடக்குது, அந்த திருமணத்தில் அனாச்சாரம் என்று சொல்லி எதுவுமே இல்லை. ஆனால் அந்த திருமணத்தினுடைய விருந்தை மண்டபத்தில் ஏற்பாடு செஞ்சு கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணுறாங்க, நிறைய செலவு பண்ணி செய்கிறாங்க. இது போன்ற அந்த விருந்தில் போய் நம்ம கலந்துக்கலாமா கலந்துக்க கூடாதா, இது தொடர்பாக மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் முதலாவது நாம் கவனிக்க வேண்டியது, இது போன்று ஒருவர் ஆடம்பர திருமணத்தை செய்கிறார் என்று சொன்னால் நாம் அவருக்கு செய்ய வேண்டிய முதலாவது அறிவுரை என்ன? திருமணத்தில் வந்து நீங்கள் குறைந்த செலவை பண்ணுங்க, குறைந்த செலவில் பண்ணுறது தான் அல்லாஹுடைய அருள் நமக்கு அல்லாஹுடைய அருள் நமக்கு அதிகம் அதிகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது என்று இது போன்ற விஷயத்தை நாம் எடுத்து சொல்லணும். ஆனால் இன்னைக்கு இது எதையுமே எடுத்து சொல்லாம அதில் நாம ஒரு ஆளாக பார்ட்டிசிபேட் பண்றோம்னு வைங்க, அதில் நாம ஒரு ஆளாக கலந்துக்கிட்டோம்னு வைங்க, எப்போ நாம் அந்த தீமையை அவங்களுக்கு உணர்த்துறது? அவங்க செய்யறது அல்லாஹுடைய அருள் எனக்கு குறைஞ்சாலும் பரவாயில்லை, அவங்களுடைய தாட் அதுதானே. காசு வந்து நிறைய செலவு பண்றாங்கன்னா அல்லாஹுடைய அருள் குறைஞ்சாலும் பரவாயில்லை, நான் வந்து நிறைய காசு என்ன என்ன செய்யறேன், என்னுடைய திருமணத்துல செலவழிக்கிறேன்னு அவர் நினைக்கிறாரு. அப்ப அல்லாஹுடைய அருள் எனக்கு குறைஞ்சாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறவருக்கு அவர் செய்யக்கூடிய அந்த மிஸ்டேக்கை எப்ப நாம அவருக்கு புரிய வைக்கிறது? நாம அதுல ஒரு ஆளா எல்லாரும் போய் சேர்ந்து நின்றுக்கிட்டு நாம அதுல போய் கலந்து கொள்வது, இதை வந்து முறையாக அவருக்கு புரிய வைக்கக்கூடிய ஒன்றாக ஆகாது. அப்ப இதில் நீங்க முதலாவது கவனிக்க வேண்டியது, ஒருவருக்கு நாம் இது போன்ற விஷயங்களை புரிய வைப்பதாக இருந்தால் நிச்சயம் அது போன்ற இதுல நான் இதுல கலந்துக்க மாட்டேன். நீங்க எனக்கு நெருக்கமானவர்களாக இருக்கலாம், என்னோட நட்புள்ளவர்களாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் இது போன்ற விஷயத்துல போய் செய்கிற பொழுது இதுல அல்லாஹுடைய பரக்கத்தை நீங்க இழக்கிறீங்க. இதுல எனக்கு வந்து கலந்துக்கிறதுல பெரிய என்ன வந்துட போகுது? நான் இதுல வந்து கலந்துக்கிடாம இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது இழப்புகள் ஏற்பட போதா? அல்லது எனக்கு இதுல ஏதாவது ஆதாயங்கள் கிடைச்சிட போதா? நான் என்னுடைய ஆதாயத்தை கவனிக்கல, நீங்க அல்லாஹுடைய அருள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறீங்களே. என்னுடைய இலக்கு ஃபுல்லா உங்களுக்கு அல்லாஹுடைய அருள் கிடைக்கணும். பொதுவா மணமக்களை வாழ்த்துறதுக்கு நம்ம செய்யற பிரார்த்தனையே அதுதானுங்க. பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹு தஆலா இந்த திருமணம் முடிக்கக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு பரக்கத் செய்வானாக, ரெண்டு பேரையும் நல்ல விஷயத்துல ஒன்றிணைத்து வைப்பானாக. அப்ப இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய அளவுகோல்ல உள்ளது. அப்ப எந்த பரக்கத்துக்காக நம்ம பிரார்த்தனை செய்ய போறோமோ அங்க அந்த பரக்கத்தை குறைக்க குறைக்கக்கூடிய அளவுல நிறைய அவங்க வந்து அந்த செலவுகளை செய்து கொண்டு இருக்கிற பொழுது, அப்ப இதுல நாம எடுக்கிற ஒரு முடிவு அவங்களுக்கு சரியான முறையை உணர்த்துவதாக இருந்தால் அவங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்ற சொல்லி கேட்கலையா, சரி நான் இதற்காக நான் இந்த திருமணத்துல என்ன செய்யற புறக்கணிக்கிறேன் என்று இப்படி புறக்கணிப்பது தான் அது மிகவும் சிறந்த ஒன்றாக இருக்கும். இது ஒண்ணு. சில நபர்களிடத்துல வரக்கூடிய சில கருத்துக்கள், இப்படி திருமணம் வருதுன்னா அதுக்குன்னு என்ன அளவுகோல், எத்தனை பேர் வரணும், இருநூறு பேரா, ஐநூறு பேரா, ஆயிரம் பேரா என்று இப்படிப்பட்ட அடுத்தடுத்த சில கேள்விகள் எல்லாம் துணை கேள்விகள் இதை ஒட்டியே போகும். அதே மாதிரி இன்னும் சில நேரங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களே சொல்லியிருக்கிறாங்களே, விருந்துல மோசமானது ஏழைகளை புறக்கணிச்சுட்டு செல்வந்தர்களை மட்டும் அழைக்கிறது தான் விருந்துல மோசம்னு சொல்லியிருக்கிறாங்களே. ஆனா இங்க இங்க அப்படி இல்லையே, எல்லா நபர்களையும் கூப்பிட்டு தானே வைக்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு விருந்தழைப்பு அழைக்கப்பட்டால் நீங்க அந்த அழைப்பிற்கு பதிலளியுங்கள் என்றும் சொல்லி இருக்கிறாங்களே. அப்ப இவ்வளவு சொன்ன பிறகும் நாம எப்படி இதுல வந்து போய் கலந்துக்காம தனிச்சு இருக்க முடியும்? இன்னைக்கு நாம தனிச்சு இருக்கிறோம்னா அதுக்குரிய காரணம் என்ன? அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு நபிமொழிக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பரக்கத்தை எது நமக்கு அதிகம் பெற்று தருமோ அதை குறைக்கக்கூடிய ஒரு காரியத்திற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து போறாங்க. அதனால நம்ம சொல்லி பார்க்கிறோம், கேட்கல, நம்ம இப்படி விலகி நிற்கிறோம். இது இப்படி இருக்கிறப்ப இது போன்ற சில விஷயங்கள் எல்லாம் நம்மளிடத்துல எடுத்து சொல்லப்படுதுங்க. இன்னும் அதுல கூடுதலா நீங்க போனீங்கன்னா ரசூலுல்லாஹி அவங்களே அன்றைய காலத்துல ஒரு ஆட்டை எல்லாம் அறுத்து விருந்து வைக்க சொல்லியிருக்கிறாங்களே. அன்றைய காலத்திற்கே ஒரு ஆடு அறுத்து விருந்து வைக்கப்பட்டால் அப்ப இன்னைக்கு நம்மளுடைய பொருளாதாரத்திற்காக எவ்வளவு வச்சாலும் தப்பு இல்லை தானே என்று இப்படியெல்லாம் சில விஷயங்கள் அதுல நிறைய உள்ள தொட்டு தொட்டு வந்துகிட்டே இருக்குதுங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தா, நமக்கு எல்லாத்துலயுமே ரசூலுல்லாஹ் முன்மாதிரி தானே. லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் நபிகளாரிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ரசூலுல்லாஹி அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அவங்களும் திருமணம் முடிச்சாங்க. அவங்க ஒரு திருமணம் மட்டுமல்ல, அதிகமான திருமணங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சாங்க. அப்படி முடித்த திருமணங்களில் அல்லாஹுடைய தூதர் எப்படி நடந்து கொண்டார்கள்? நீங்கள் ஹதீஸ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்த திருமணங்கள்ல வலிமாவாக கொடுத்தது பி முத்தைனி மின் ஷஈரின், கோதுமையில இருந்து இந்த இரண்டு கையளவு, முத்துனா அந்த ஒரு கையளவு போடுறது ஒரு முத்துன்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு கையளவு இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, வலிமா விருந்தாக கொடுத்தாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய திருமணத்தை தவிர்த்து அந்த ஜைனப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகம் அதிகம் வலிமா விருந்து கொடுத்தாங்கனாலேயே அது வந்து ஜைனபுக்கு தான் கொடுத்தாங்களா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தான் கொடுத்தாங்களா. ஒரு ஆடு வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்களா. மற்றவர்களுக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க? பி முத்தைனி மின் ஷஈரின், கோதுமையில இருந்து இரண்டு கையளவு அதை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமா விருந்தா. அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கறாங்கன்னா அது எத்தனை நபர்களுக்கு பகிரப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் சில நபர்கள் இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய திருமணம் இருக்குதா இல்லையா, அதையே சில தவறுதலாக விளங்கி கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஆடு அறுத்து விருந்து வச்சவங்க அதற்கடுத்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹி சொல்லலையா, நீங்க வந்து இங்க இருக்கிற அந்த ஏழைகள் யாரெல்லாம் சாப்பிடாம இருக்கிறாங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லலையா, அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் விருந்து கொடுக்கலையா என்று இப்படி என்ன செய்யறாங்க, வேறு சில நபிமொழிகளையும் உள்ளே கொண்டு வருகிறார்கள். நமக்கு தெளிவாக அந்த நபிமொழியில இருக்குது, எல்லா மனைவிமார்களுக்கும் இரண்டு கையளவு கோதுமையை கொடுத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டும்தான் ஒரு ஆட்டை கொடுத்தாங்கன்னு இருக்குது.
இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அழைச்சி அடுத்தவங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு வர சொன்னாங்கல்ல, அந்த விருந்துங்கிறது வலிமா விருந்துன்னு ஃபர்ஸ்ட் வார்த்தையில் இருக்குதா? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த வலிமா விருந்தில் இப்படி நிறைய நபர்களை அல்லாஹுடைய தூதர் அழைத்து வந்தார்கள் என்று இப்படி இருக்குதா? அந்த செய்தி நீங்க எடுத்து பார்த்தால் அந்த செய்தியிலே நம்ம பார்க்கலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாயார் உம்மு சலமா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு விருந்து ஏற்பாடு செய்து அதுல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களை அந்த விருந்துக்கு அழைப்பு விட்டு அப்பதான் அதுல வந்து அந்த ரொட்டிகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க என்ன செய்வாங்க, திண்ணை தோழர்கள் வந்து சில ஆட்கள்லாம் அழைச்சிட்டு வாங்க. அப்ப அது வந்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவங்க கொடுக்கக்கூடிய விருந்துங்கிறது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வலிமா விருந்துன்னு வார்த்தை ஏதாவது இருக்குதா? அப்ப அதுல வந்து என்ன செய்யறாங்க, இதையும் அதையும் போட்டு குழப்பிக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களே எவ்வளவு நபர்களை கூப்பிட்டுக்கிட்டாங்க, நிறைய பேர் அல்லாஹ்வுடைய தூதரை கூப்பிட்டு விருந்து கொடுத்தாங்களே, எல்லா நபர்களையும் கூப்பிட்டு அந்த ரொட்டியெல்லாம் சாப்பிட சொன்னாங்களே, அல்லாஹ் தஆலா நிறைய அதுல பரக்கத் செய்து கொண்டே இருந்தானே, அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் செய்திருக்கிறார்கள்னு சொன்னது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வலிமா விருந்துன்னு இருக்குதா? வலிமா விருந்துன்னு இல்லையே. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த திருமணத்திற்கு அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களை அழைச்சது அது ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வலிமா விருந்து என்ற ஹதீஸ்ல வார்த்தைகள் எதுவும் இல்லாமல் இருக்கிற பொழுது எப்படி நாம் இதை சம்பந்தப்படுத்த முடியும்? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க அதிகமாக கொடுத்த வலிமா விருந்தே ஒரு ஆட்டை கொடுக்கறதா. சரி, இப்ப அந்த ஒரு ஆட்டுக்கு விளக்கத்துக்கு வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க ஒரு ஆட்டை கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க திருமணம் முடிச்ச தகவல் கேள்விப்பட்டப்ப நீங்க என்ன மகரா கொடுத்தீங்க? நான் ஒரு பேரித்தம்பள கொட்டை எடையளவிற்கு தங்கத்தை நான் மகரா கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படி தங்கத்தை மகரா கொடுத்தேன்னு சொன்ன பிறகு அப்ப அவுலியும் வலவு பிஷாத், ஒரு ஆட்டை அறுத்து நீங்க விருந்து கொடுங்கிறாங்க. அப்ப அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுக்க சொல்லி சொல்றாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்கள திருமணம் முடிக்கும் போது ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வைப்பதென்றால் அதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்தில் அப்படி ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வைப்பது எந்த அளவுகோலுக்கு உட்பட்டு இருந்தது என்று அதுல நீங்க நபிமொழியை தேடி பார்த்தால் அதற்கும் நாம சில நபிமொழிகளை பார்க்க முடிகிறது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையான பசியில இருக்கிறாங்க. பசியோடு வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்கறாங்க. எதுக்கு இந்த டயத்துல வந்து நிக்கிறீங்க? அது இரவு நேரம், ஏன் இந்த டயத்துல வந்து நிக்கிறீங்க? அல்லாஹ்வின் தூதர் எனக்கு கடுமையான பசி, அதனால தான் வந்து நிக்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த சபையில வர்றாங்க. அவங்களிடத்துலயும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு கடுமையான பசி, அதனால தான் வந்து நிக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கு எந்த பசி இருக்கோ அதே பசி தான் எனக்கு இருக்குது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு திரும்ப அப்பதான் என்ன செய்வாங்க, வேறு ஒரு நபித்தோழருடைய வீட்டிற்கு விருந்திற்காக போவாங்க. இப்படி அந்த விருந்திற்காக போகும்போது அந்த செய்தியை நீங்க முழுசா நீங்க பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் அந்த சஹாபியுடைய வீட்டுக்கு போகும்போது சஹாபி வீட்டில் இருக்க மாட்டாங்க, மனைவி இருப்பாங்க. அல்லாஹ்வின் தூதர் வர்ற அந்த சந்தோஷத்துல அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்கள அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அவர்களை அவங்க வீட்டுல இருக்க வச்சுட்டு அதற்கடுத்து கொஞ்ச நேரத்திலேயே உங்களுடைய கணவரும் வந்து விடுவாங்க. அல்லாஹ்வின் தூதரை பார்த்த உடனே சரி இன்னைக்கு ஒரு சிறந்த ஒரு விருந்தாளி நமக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு கையில ஒரு கத்தி எடுத்து ஒரு ஆட்டை அறுக்க போவாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க சொல்றது, பால் தரக்கூடிய ஆட்டை நீங்க அறுத்துறாதீங்க என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம ஹதீஸ்ல பார்க்குறோங்க. இதில் நீங்க கவனிக்க வேண்டியது, அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் சில ஆட்கள் அங்க விருந்துக்கு போறாங்க. அப்படி விருந்திற்கு போகும் பொழுதே ஒரு ஆட்டை அறுத்து ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வைக்கிறதுங்கிறது இன்னைக்கு கூட ஆட்டுக்கறி ஒரு கிலோங்கிறது நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் லெவலுக்கு போகுதுங்க. ஒரு ஆடு வாங்குறதா இருந்தா அது பெரிய ஒரு தொகைக்கு இன்னைக்கு நாள் நம்ம பார்க்க வேண்டி இருக்குதுங்க. ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வச்சா பெரிய அளவுல சாப்பிடுற அளவுக்கு இன்னைக்குள்ள நிலை இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வைப்பது என்பது இன்றைக்கு எப்படி பெரிய அளவில் பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்குதோ அப்படியா இருந்துச்சு. நீங்க பால் தரக்கூடிய ஆட்டை அறுத்துறாதீங்கன்னு சொல்லி வழிகாட்டக்கூடிய அந்த நபிமொழியை எடுத்து பார்க்கிற பொழுது வீட்டில் சில விருந்தாளிகள் வந்தால் அவர்களுக்கு விருந்தளிப்பதற்காகவே ஒரு ஆட்டை அறுப்பது இது அன்றைய காலத்துல உள்ள ஒரு சாதாரண நடைமுறையாகத்தான் இருந்தது. ஜைனப் அவர்களுக்குத்தான் அல்லாஹுடைய தூதர் அதிக வலிமா விருந்து கொடுத்தாலும் அது ஒரு சாதாரண நடைமுறையாகத்தான் இருந்தது என்று நாம் அது புரிய முடியுதில்லை. அப்ப இதைத்தான் எது அன்றைக்கு மிக சாதாரண நடைமுறையாக இருந்ததோ அதுலதான் மற்ற மனைவியை விட கொஞ்சம் அதிகமாக ஜைனப் அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் வழங்கி இருக்கிறார்கள். அப்ப இது போன்ற விஷயங்களை எல்லாம் மனதுல பதிய வச்சுக்குங்க. அப்ப இதுல நாம அடுத்தவர்களுக்கு நாம உணர்த்த வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்கிறோம். இன்னைக்கு அது ரொம்ப ஆடம்பரமாக அவர்கள் திருமணம் முடிக்கிறப்ப அதுல வந்து அதிகமான செலவுகளோடு அந்த திருமணம் முடிக்கப்படுறப்ப அது போன்ற திருமணங்களில் நாமும் போய் கலந்து கொள்கிற பொழுது அப்போது அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு எப்போது வரும், எப்படி செய்ய முடியும்? அப்ப அப்படி உணர்த்த வேண்டிய அந்த கட்டாயமெல்லாம் இருக்கிறதுனால நாம் இது போன்ற நேரங்கள்ல நாம் அதிலிருந்து விலகி இருப்பது தான் அவர்களுக்கு அதை சரியாக உணர்த்தக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கும். இன்னும் இதை பற்றி விளக்குவதாக இருந்தால் நேரம் நிறைய போகும். பல நிகழ்ச்சிகள் இதே கேள்வி பதில் நிகழ்ச்சிகள்ல பல ஆட்கள் இதில் விளக்கிய அந்த தகவலும் இருக்கிறது. கூடுதல் தகவலுக்காக எடுத்து பார்த்துக்கொள்ளும்.